என்னன்னு கேட்கல நீ எவ்வாறு அறியப்படுகிறாய் இவன் சொல்றான் நான் எல்லாரும் காலையும் பிடிச்சு பிடிச்சி வாழ்றவனா அறியப்படுறேன் ஆண்டவரு இமீடியா அவர் சொல்றாரு யூ ஆர் நோ மோர் ஹீல் கேட்சர் யூ ஆர் இஸ்ரோல் இஸ்ரோவேல் தேவனுடைய பிரபுன்னு அர்த்தம் இன்னொரு அர்த்தத்துல சொன்னா தேவனோடு ஆளுகை செய்கிறவன் அர்த்தம் யா ஆண்டவர் கேட்கிறார் உன் வாழ்க்கை எப்பிடிரா போய்கிட்டு இருக்கு ஆண்டவரே எல்லா வய காலையும் புடிச்சு நான் வாழ்ந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிறேன் ஆண்டவரே எனக்கு மேலே வரவே முடியல ஆண்டவரே மனுஷன் கால விழுந்தாதான் நான் உயர்ற நிலைமையில இருக்கிற ஆண்டவரே என்னால எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இல்ல ஆண்டவரே ஆண்டவர் சொல்ற நீ காலை புடிக்கிறவன் இல்லடா காலத்தையே பிடிக்கிறவன் நீல் பி இஸ்ராயல் இனி நீ கால புடிச்சு மேல வரவேண்டிய அவசியம் இல்ல நீ தேவனோடு ஆளுகை செய்கிறவன் இங்க இருக்கிற உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன் இனி மனுஷன் கால புடிச்சு நீ வாழ வேண்டிய நிலைமை உனக்கு வராது தேவன் உன்னை ஆளுகை செய்கிறோம்